Vavuniya விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று திறந்து வைத்தார். சுமார் முன்னூறு மில்லியன் ரூபாய் செலவில் வவுனியா விசேட பொருளாதார மத்திய நிலையம் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. எட்டு வருடங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் பொதுமக்களின் பாவனைக்கு கையளிக்கப்படாமல் இருந்த நிலையிலேயே இன்று திறந்து வைக்கப்பட்டது.
පාරිභෝගික ජනතාවට මේ උතුරේ තමන්ගේ සහෝදර ජනතාවගේ ගොවි ජනතාවගේ නිෂ්පාදනවල විමුක්තිය ලබා දෙන, එහෙම නැත්නම් උතුරේ බඩු ටික දකුණට අරන් යන්න, දකුණේ බඩු ටික උතුරට අරන් එන්න අවශ්‍ය කරන මධ්‍යස්ථානයක් ලෙස, ඒක මෙහෙයුම් මධ්‍යස්ථානයක් ලෙස වවුනියාවේ ආර්ථික මධ්‍යස්ථානය ඉස්සරහට කටයුතු කරાવી.
வடமாகாணத்தில் உள்ள விவசாயிகளின் உற்பத்திகளை வடமாகாணத்திலிருந்து தெற்குக்கு கொண்டு செல்வதற்கும் தெற்கில் உள்ள பொருட்களை வடக்குக்கு கொண்டு வருவதற்கும் தேவையான மத்திய நிலையமாக இந்த வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் எதிர்காலத்தில் செயற்படும். இது ஒரு சிறிய நாடு. நாம் பேசும் மொழி சமயம் மூலம் பிரிய வேண்டிய நாடு அல்ல.
කටයුතු ආරම්භ කරන්න අපි
இது நாட்டின் அழகை போன்றே இங்குள்ள மக்களின் மனதும் அழகானது. இந்த அழகிய நாட்டில் தவறவிடப்பட்ட அழகை மக்களின் மகிழ்ச்சியில் அழகு போன்று மனங்களின் மகிழ்ச்சியையும் ஒன்றிணைத்து இந்த நாட்டை வளமான நாடாக மாற்றி மக்களுக்கு அழகான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதற்கு அரசாங்கம் முன்னெடுத்துள்ள பயணத்தில் அனைவரையும் ஒன்றிணையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
සියලු දෙනාටම ආරාධනා කරමින් මම නවතිනවා.
පහුගිය කාලේ කතා බහට
புலம்பெயர்ந்தோருடன் இணைந்து இராணுவ வேட்டையை முன்னெடுத்துள்ளதாக எதிர்க்கட்சி குற்றம் சுமத்துகின்றது.
එකතු වෙලා කියලා විපක්ෂයේ ගොඩක් මහන්සි.
පොලිමට හිරේ යමින් ඉන්න මේ විපක්ෂයේ ඉන්න අය දැන් කියා ගන්න දෙයක් නැතුව බේරාගනියෝ බේරාගනියෝ කියලා ජනතාවට කියන්න දැන් රණවිරු දඩයමක්.
வரிசையாக சிறைக்கு செல்லும் எதிர்க்கட்சியினர் கூறுவதற்கு எதுவுமின்றி மக்களிடம் என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூறுவதற்காக இராணுவ வேட்டை முன்னெடுப்பதாக கூறுகின்றனர்.
අපි අහනවා කොහෙද එහෙම එකක් වෙලාද?
எங்கு இவ்வாறான செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது?
මොන මොන කෙනාද ආණ්ඩුව නීතිය පාවිච්චියක් කරලා හරි නීත්‍යානුකූලව මොන හරි දඩයමක් කළා.
யாரை சட்டவிரோதமாக அரசாங்கம் கைது செய்தது? தங்களையும் அடுத்து சிறையில் அடைத்து விடுவார்கள் என்பதற்காக இவ்வாறு கூறுகின்றனர்.
නිසා මේ එන්නේ අනේ අපිවත් ඊළඟට දඩයම් කරයි, අපිවත් හිරේ දායි කියලා.
மக்களின் சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியவர்கள் அனைவருக்கும் சட்டம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றே வடக்கு மக்களும் தெற்கு மக்களும் மக்கள் ஆணையை வழங்கினார்கள்.
ඒ නිසා මහජන දේපල අවභාවිතා කරපු සියලු දෙනාට නීතිය ක්‍රියාත්මක කරන්න අපිට මේ ජනතාවම දුන්නා.
மக்கள் சொத்தை திருடிய, மக்கள் பணத்தை திருடிய அனைவருக்கும் சட்டம் நிலைநாட்டப்படும்.
උතුරේ ජනතාව දුන්නත් ඒකට දකුණේ ජනතාව දුන්නත් ඒ නිසා ස්වාධීනව මේ රටේ නීතිය ක්‍රියාත්මක කරන්න ඉඩ හදලා තියෙනවා. ඒ නිසා කිසිදු රණවිරු දඩයමක් සිද්ධ වෙන්නේ නැහැ.